2025ஆம் ஆண்டு சமூக தொடர்பு நாளுக்கான செய்தியிலே நமது தொடர்பாடல் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்ற திருத்தந்தை மூன்று முக்கிய கருத்துக்களை குறிப்பிடுகின்றார். பேதுரு திருமுகத்தின் 3ஆம் அதிகாரம் 15-16 மேற்கோள் காட்டி அவர் முதல் செய்தியாக இதை குறிப்பிடுகின்றார். உங்கள் உள்ளங்களில் கிறிஸ்துவை ஆண்டவராக கொண்டு தூயவர் என போற்றுங்கள். நண்பர்களே, ஊடக பணியிலே ஈடுபடுகின்ற ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் மிக இன்றியமையாத அடித்தளம் நமது உள்ளங்களில் கிறிஸ்துவை ஆண்டவராக கொண்டு அவரை தூயவர் என போற்றுங்கள். கிறிஸ்தவர்களின் எதிர்நோக்குக்கு ஒரு முகம் உண்டு. உயிர்த்த ஆண்டவரின் முகமே அது. எனவே தூயாவியார் வழியாக அவர் நம்மோடு இருக்கிறார் என்ற உறுதி நம்மை கடினமான சூழ்நிலைகளிலும் எதிர்நோக்கச் செய்கின்றது. எதிர்நோக்க இயலாத சூழலிலும் நமக்கு வலுவூட்டுவது இந்த எதிர்நோக்குதான். இயேசு கிறிஸ்துவின், அதுவும் உயிர்த்த ஆண்டவரின் திருமுகம்தான். எல்லாம் இழப்பே என்று தோன்றினாலும் அங்கே மறைந்திருக்கும் நன்மைகளை கண்டறிய இந்த எதிர்நோக்கு வழிவகுக்கின்றது. நமது திரு அவையினுடைய தொடர்பாடல் செயல்பாடுகளும் பணிகளும் இந்த எதிர்நோக்கை மக்களுக்கு அளிக்க வேண்டுமென்றால் முதலிலே ஒவ்வொரு தொடர்பாடல் பணியாளருடைய உள்ளத்திலும் ஆண்டவர் இயேசுவை கொண்டு அவரை தூயவரென போற்றி உயிர்த்த ஆண்டவரிலே அவர்கள் கொண்டிருக்கின்ற எதிர்நோக்கு கிறிஸ்துவ தொடர்பாடலுக்கு மிக முக்கியமான ஒன்று.